ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். விஸ்வாமித்திரருடன் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் வனத்தில் செல்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது அதை பார்க்கும் பொழுது மூன்று தலை நாகம் வருவதைப் போல் இருக்கிறதாம். அதாவது விஸ்வாமித்திரர் நடுவில் இருக்கிறார், ஒரு பக்கத்தில் ஸ்ரீராமரும் இன்னொரு பக்கத்தில் லக்ஷ்மணரும் நடந்து வருவதை பார்த்தால், கம்பீரமாக அவர்கள் நடந்து வருவதை பார்த்தால் மூன்று தலை கொண்ட ஒரு நாகம் நடந்து வருவது போல் இருந்ததாம். அப்பொழுது வழியில் ஒரு ஆசிரமத்தை பார்க்கிறார்கள். ஸ்ரீராமர் கேட்கிறார், இது என்ன ஆசிரமம் என்று. அதற்கு விஸ்வாமித்திரர் கூறுகிறார், இந்த ஆசிரமத்தில் முன்பொரு காலத்தில் சிவபெருமானும் மற்றும் சில முனிவர்களும் இங்கேதான் தங்கியிருந்தனர். அப்பொழுது கந்தர்ப்பன் என்னும் காமதேவன் மிகுந்த தொல்லைகளெல்லாம் செய்து அராஜகம் புரிந்து வந்தான். அவனை சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணால் எரித்து விட்டார். அதனால் அவனுடைய அங்கங்கள் எல்லாம் ஆங்காங்கே விழுந்திருக்கும் அல்லவா, அதெல்லாம் ஆங்காங்கே விழுந்ததனால் இந்த தேசத்தின் பேர் அங்க தேசம் என்று அழைக்கப்படுகிறது என்று கூறுகிறார். அன்று அவர்கள் அந்த ஆசிரமத்திலேயே தங்கிவிடுகின்றனர். அங்கே இருப்பவர்கள் அவர்களுக்கு ஒரு படகு ஒன்றை தயார் செய்து கொடுக்கிறார்கள். மறுநாள் காலையில் அந்த படகை கொண்டே அவர்கள் கங்கை கரையை கடக்கிறார்கள். அப்பொழுது ஒரு சல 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 என ஒரு சப்தம் ஒன்று கேட்டுக்கொண்டே இருந்தது. அதற்கு ஸ்ரீராமர் இது என்ன சத்தம் என்று விஸ்வாமித்திரரிடம் கேட்கிறார். விஸ்வாமித்திரர் அப்பொழுது கூறுகிறார், இது பிரம்மாவின் மனசை ஆறாக அவர் உருவாக்கினார். இந்த ஆறின் பெயர் மானசரோவர் என்பது. இதில் இமயமலையிலிருந்து அந்த மானசரோவர் உருகி வருகிறது அல்லவா, அது நதியாக வருவதே சரயு நதி. இப்பொழுது நாம் இருக்கும் இடம் சரயு நதியும் கங்கையும் ஒன்றாக சங்கமமாகும் இடம். இந்த இடத்திலே நாம் இருக்கிறோம் என்று கூறுகிறார். விஸ்வாமித்திரரை தொடர்ந்து அவர்களும் அவருடனே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் விஸ்வாமித்திரரை தொடர்ந்து செல்கிறார்கள். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராமஜெயம்.